Tube Tamil வணக்கம். கிரீன்லாந்து விவகாரம், டென்மார்க்கினுடைய தூதுக்குழு அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவை சந்தித்து பேச இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் கிரீன்லாண்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் இணைந்து அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திக்க இருக்கின்றார்கள். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் போர் ஒன்றை நடத்தாமல் கிரீன்லாந்தை டென்மார்க்கிடம் இருந்து விலைக்கு வாங்கிவிட முடியுமா என்று கேட்டிருக்கின்றார். அவருடைய குரல் ஒன்றுதான் இப்பொழுது தளர்வான குரலாக இருக்கின்றது. ஆகவே அவருடன் பேசலாம் என்று இவர்கள் புறப்படுகின்றார்கள். இந்த நிலையில் இதற்கு முன்னர் டென்மார்க்கினுடைய மூன்று வெளியுறவுத்துறை அமைச்சர்களாக இருந்தவர்களிடம் இந்த பிரச்சனை உங்களுடைய காலத்தில் வந்திருக்குமாக இருந்தால் நீங்கள் என்ன செய்திருப்பீர்கள் என்ற கேள்வியும், இரண்டாவது டொனால்ட் ட்ரம்பை நட்பு சக்தியாகவா இல்லை பகை சக்தியாகவா எப்படி பார்க்கின்றீர்கள் என்ற கேள்வியையும் கேட்டு அவர்களுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. அந்த கருத்துக்கள் இங்கு இடம்பெறுகின்றன. இதை தவிர டென்மார்க் அரசு இப்பொழுது எடுத்திருக்கின்ற முயற்சி ஒரு யுனிக்கான முயற்சியா, அதில் ஏதாவது புதுமைகள் இருக்கின்றதா என்பது குறித்து ஜூலன் போஸ்டரில் வெளியாகி இருக்கின்ற ஆய்வு கட்டுரையும் ஐரோப்பிய அறிஞர்களினுடைய கருத்துக்களும் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அவர்கள் திணறுகின்ற வேளையிலே இலங்கை என்கின்ற தீவை எப்படி போர்த்துகேயர்கள் தங்களுடைய உரிமையாக்கிய பொழுது நடந்த கடைசி நேர சம்பவமும், ஒல்லாந்தரிடமிருந்து திருட்டுத்தனமாக ஆங்கிலேயர் இலங்கையை கைப்பற்றிய பொழுது நடைபெற்ற திருட்டுத்தனமும், இந்த இரண்டு விடயங்களும் இப்பொழுது கிரீன்லாண்டிற்கு பொருத்தமாக இருப்பதனால் அதுவும் இங்கே இடம்பெறுகின்றது. இலங்கை வரலாற்றை அறிய விரும்புவோர் அறிய வேண்டிய இரண்டு இரத்தின கற்களான இந்த விடயங்களும் இவற்றுள் இணைக்கப்படுகின்றது. டென்மார்க்கினுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த PSD மூலரிடம் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. இப்பொழுது நீங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தால் என்ன செய்வீர்கள்? முதலாவது, மார்க்கோ ரூபியோ நல்லவராக இருக்கின்றார், அவரை சந்திக்க முயற்சி எடுப்பேன். அப்படி சந்திக்கின்ற பொழுது இப்பொழுது வெள்ளை மாளிகையினுடைய துணைத் தலைவர் ஸ்டீபன் மில்லர் கூறியிருக்கின்ற கருத்து, ஆட்சி ரீதியாகவும் ஆவண ரீதியாகவும் டென்மார்க்கிற்கு கிரீன்லாந்து சொந்தமல்ல என்று அவர் கூறியிருக்கின்றார். இல்லை, அதற்கான சொந்தம் இருக்கின்றது என்று அனைத்து ஒப்பந்தங்களையும் அவர் முன் வைத்து பேசி டென்மார்க்கினுடைய நியாயத்தை வலியுறுத்த முயற்சி எடுப்பேன் என்று கூறுகின்றார். அடுத்த கேள்வி, டொனால்ட் ட்ரம்பினுடைய காலம் உங்களுக்கு நல்ல காலமா கெட்ட காலமா என்றால் நிச்சயம் அது ஓர் அச்சுறுத்தலான காலமாகவே இருக்கின்றது. டென்மார்க்கிற்கு வெளியே இருக்கின்ற டென்மார்க்கிற்கு சொந்தமான நிலப்பரப்பில் 98% அமெரிக்கா தனக்கே எடுக்கப் போகின்றது என்று கூறுகின்ற பொழுது அவர்களை எப்படி நண்பராக பார்க்க முடியும், அச்சுறுத்தலாகத்தான் பார்க்க முடியும் என்று கூறுகின்றார். 2001 2010 வரை டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இவர் இருந்தவர். 2003ஆம் ஆண்டு சதாம் ஹுசேனுக்கு எதிராக டென்மார்க் படை கொண்டு சென்ற பொழுது அமெரிக்காவை எந்த கேட்டு கேள்வியும் இல்லாமல் துணைக்கு சென்றவர்களில் இவரும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவதாக கொல்கியா கோன் நீல்சன், இவர் SF கட்சியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக 2013-14 இருந்தவர். இவர் குறிப்பிடுகின்றார், டொனால்ட் ட்ரம்ப் செய்வது இந்த நிலையில் நான் டொனால்ட் ட்ரம்பை எதிர்க்கலாமா இல்லையா, அதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று யோசிக்காமல் பதுங்க மாட்டேன், அமெரிக்கா செய்வது தவறுதான் என்பதை பகிரங்கமாக நேரடியாக சுட்டிக்காட்டுவேன் என்று குறிப்பிடுகின்றார். இரண்டாவது கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்ப் அச்சுறுத்தும் சக்தி தான் நட்பு சக்தி அல்ல என்பதை இனி மறப்பதற்கு இல்லை என்கின்றார். மூன்றாவதாக சிறந்த அறிஞரும் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய பொதுச்சபை சபாநாயகராக இருந்தவரும் டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவருமாகிய மோன்ஸ் லுக்கட்ரோப் சோசல் டெமோக்ராட்டிக் கட்சியை சேர்ந்தவர் கூறுகின்ற பொழுது, இப்போதைய அரசு கிரீன்லாந்து தொடர்பாக எடுத்த முடிவை தான் தானும் எடுப்பேன் என்று கூறுகின்றார். இதன் மூலமாக இப்போதைய அரசினுடைய இருத்தலை இவர் காப்பாற்ற முயற்சி எடுக்கின்றாரா தெரியவில்லை. காத்திரமான கருத்துக்களை கூறிய இவர் இப்பொழுது இப்படி ஒரு கருத்தை கூறுகின்றார். தொடர்ந்து அவர் கூறுகின்ற பொழுது, டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லுக்க ராஸ்முசன், கிரீன்லாண்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் விவியன் மோட்ஸ்பெல்ட் ஆகிய இருவரும் மார்க்கோ ரூபியோவை சந்திப்பது சரியானது, நல்லது என்று கூறுகின்றார். மேலும் கிரீன்லாந்து விற்பனைக்குரிய ஒன்று அல்ல என்று தான் கூறுவேன் என்று தெரிவிக்கின்றார். இது ஒருபடி முன்னேற்றமாக இருக்கின்றது. மார்க்கோ ரூபியோ விலைக்கு வாங்கலாம் என்பதை இவர் மறுக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பை பற்றி கேட்ட பொழுது உலகின் அனைத்து நிலையான தன்மைகளுக்கும் எதிராக அவர் செயற்படுகின்றார். உதாரணமாக இவர் சொல்லாவிட்டாலும் சற்று முன்னர் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய காலநிலை பருவநிலை பிரிவிலிருந்து அமெரிக்கா உத்தியோகபூர்வமாக வெளியேறி இருக்கின்றது. மேலும் தான் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தாலும் இதை சொல்ல முடியாது, இப்பொழுது பதவியில் இல்லாவிட்டாலும் சொல்ல முடியாது, நாம் ஒரு பைத்தியக்காரரை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்று அவர் டொனால்ட் ட்ரம்பை சுட்டிக்காட்டினார். இந்த மூவருடைய கருத்துக்களும் இப்படி இருக்கின்றதே அல்லாமல் இந்த மூவரினாலும் தீர்க்கமான இப்படி சென்றால் இந்த விவகாரத்தை வெற்றி பெறலாம் என்று கூற முடியாத நிலையே இருப்பதை இந்த மூன்று தகவல்களும் காட்டுகின்றன. நான்காவதாக இது தொடர்பாக வெளிவந்திருக்கின்ற ஆக்கத்தில் இப்போது போகின்ற போக்கானது அமெரிக்காவினுடைய புதியதும் இரக்கமற்றதுமான ஒரு நிலையை டென்மார்க் சந்திக்க வேண்டி வரும் கிரீன்லாந்து விவகாரத்தில் என்று குறிப்பிடுகின்றது. உணவுப் பொருட்களினுடைய விலை, மானியங்கள் போன்றவை தொடர்பாக பேச வேண்டிய வேலைகளை எல்லாம் நிறுத்திவிட்டு டென்மார்க் அரசு இப்பொழுது இதற்குத்தான் முக்கியத்துவம் கொடுத்து பேசிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் பேசுவதனால் தீர்க்கப்படுகின்ற ஒரு விடயமா இது என்பதை சிந்திக்க வேண்டும். டென்மார்க்கினுடைய தவறு என்னவென்றால், கடந்த ஒரு வருட காலமாக கிரீன்லாந்து தொடர்பாக தான் கடைபிடிக்கின்ற அதே தந்திரத்தையே தொடர்ந்தும் கடைபிடித்து சற்று முன்னேற்றகரமாக அதே விடயத்தை முன்னெடுத்திருக்கின்றது. இது டொனால்ட் ட்ரம்பை ஏதாவது செய்யுமா என்றால் வாய்ப்பே இல்லை என்றுதான் அது கூறுகின்றது. ஏனென்றால் இரண்டாவது தடவையாக பதவிக்கு வந்தவுடன் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து விவகாரத்தை எடுத்து மேசையில் போட்டதும் டென்மார்க் அதிர்ந்து விட்டது. இப்படி ஒரு நிலை வரும் என்பதை அது எதிர்பார்க்கவில்லை. இதற்கு முன்னர் 4 வருடங்கள் ஜோ பைடன் இருந்த பொழுது இதை தடுப்பதற்கான ஏதாவது வேலைகள் செய்தார்களா என்பதை இந்த கட்டுரை சுட்டிக்காட்டவும் இல்லை. இதற்காக இப்போதைய நிலையில் டென்மார்க் 4 விதிகளை ஏற்படுத்தி கொண்டது. முதலாவது, டொனால்ட் ட்ரம்பினுடைய விருப்பத்தை டென்மார்க் அரசு வெளிப்படையாக மறுக்க வேண்டும். இரண்டாவது, கிரீன்லாந்து டென்மார்க் இருவரும் நட்பை மேலும் உறுதியாக்கி கொள்ள வேண்டும் டொனால்ட் ட்ரம்பிற்கு வழங்காமல் இருப்பதற்கு. மூன்றாவது, ஐரோப்பிய ஒன்றியம் நேட்டோ நாடுகளை இணைத்து புதியோர் எதிர்ப்பு அணியை உருவாக்க வேண்டும். நான்காவது, அமெரிக்காவில் இருக்கின்ற இதை எதிர்க்கின்ற டெமோக்ராட் கட்சியினர், அதாவது டொனால்ட் ட்ரம்பினுடைய எதிர்கட்சியினர், டொனால்ட் ட்ரம்பினுடைய கட்சியிலேயே டென்மார்க்கிற்கு ஆதரவாக இருக்கின்றவர்களை இணைத்து டொனால்ட் ட்ரம்பை தடுக்க முயற்சி எடுக்க வேண்டும். இதன் மூலமாக இந்த விவகாரத்தை தடுத்தாடுவதற்கு முயற்சி எடுக்கலாம் என்பது டென்மார்க்கினுடைய இப்போதைய வியூகமாக இருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் யார் என்றால், அவர் பழைய களிம்பேறிய கண்ணாடி கிளாஸ்களை அடுக்கி வைத்திருக்கும் ஓர் அலமாரியை அரசியல்வாதிகள் சுற்றி கொண்டு இருப்பது போல இன்றைய அரசியலை அப்படியே வைத்து அதில் கைப்படாமல் சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மேல் வீட்டில் இருந்த அந்த அலமாரியை அப்படியே தரையில் தள்ளிவிட்டவர் டொனால்ட் ட்ரம்ப் என்று முன்னர் இதே வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த மோன்ஸ் லுக்கோட்ரோப் கூறியிருக்கின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் கையில் இருப்பதை தள்ளி விடுபவரே அல்லாமல் தள்ளி விடலாமா விடக்கூடாதா, இதற்கு இத்தனை காரணங்கள் இருக்கின்றது என்பதையெல்லாம் கேட்கக்கூடிய ஒருவரே அல்ல என்பதனால் இந்த வெளிச்சுற்று வேலைகள் தோல்வியையே இதுவரை தந்திருக்கின்றது என்று அந்த கருத்து கூறுகின்றது. ஆனால் டெனிஸ் அரசிற்கு இப்பொழுது ஒன்று புரிகின்றது, கிரீன்லாந்து விவகாரம் என்பது பேச்சுவார்த்தையால் வெற்றி கொள்ளக்கூடிய ஒன்று அல்ல என்பதை. வெனிசுலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோ தூக்கப்பட்டது பேச்சுவார்த்தைகள் எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அடுத்தபடியாக இப்படியான சட்டங்கள், நீதிகள், எழுதப்பட்ட விவகாரங்கள், நல்லுறவுகள், கடந்த கால வரலாறுகள், எதிர்கால ஆபத்துக்கள் என்ற விடயங்களை எல்லாம் ஆவணங்களாக திரட்டி டொனால்ட் ட்ரம்பினுடைய மேசையில் வைத்து இதை தடுக்க முடியுமா என்றால் இவை எவற்றையும் அவர் படித்தவரும் அல்ல, படிக்க போபவரும் அல்ல. அவர் இவற்றையெல்லாம் மேசையிலிருந்து தள்ளி வீசக்கூடிய ஒருவராகவே இருக்கின்றார். அவரை பொறுத்தவரையில் ஒன்றை கூறுகின்றார், அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிற்கு கிரீன்லாந்து அவசியம், அதை இழப்போமாக இருந்தால் எதிரிகள் அமெரிக்காவை வெற்றி பெற்று விடுவார்கள். இப்பொழுது சின்னஞ்சிறிய டென்மார்க் கிரீன்லாந்தில் நாய்கள் வண்டி இழுப்பதை போன்ற ஒரு சிறிய வேடிக்கை விளையாட்டையே செய்கின்றது, அதை அவர் கவனிக்க மாட்டார் என்றும் அந்த கட்டுரை கூறுகின்றது. இதை தவிர மாற்று வழி என்ன? டென்மார்க்கினுடைய மன்னரை அனுப்பி பேசலாம் என்று கருதுகின்றார்கள். ஆனால் மன்னர் போய் பேசுகின்ற பொழுது மன்னரிடமே நேரடியாக டொனால்ட் ட்ரம்ப் தமக்கே கொடுத்து விடுங்கள் என்று கேட்டால் மன்னர் என்ன பதில் சொல்வது? மன்னரையே இதில் சிக்கலில் மாட்டுவது போன்றதாக மாறிவிடும். ஆகவே இதற்கு என்னதான் செய்யலாம்? இந்த ஆய்வு கட்டுரையாளருக்கும் பதில் கூற முடியவில்லை. ஆனால் பதற்றமான ஒரு சூழ்நிலை வரும். அதை காலம்தான் தீர்மானிக்கலாம். அது இன்றும் வரலாம், நாளையும் வரலாம், நாளை மறுதினமும் வரலாம், ஆனால் வரும் என்று அவர்கள் நிறைவு செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த பிரச்சனைக்கு தீர்க்கமான ஒரு முடிவை சொல்ல சரக்கற்ற நிலையில் எல்லோரும் மேலால் தடவி வருகின்றார்கள் என்பதுதான் உண்மையாகவும் இருக்கின்றது. ஆனால் கிரீன்லாந்தை போலத்தான் ஸ்ரீலங்காவும் ஒரு தீவு. அந்த தீவை போர்த்துகேயர் கைப்பற்றியது. இலங்கை தீவிற்குள் இருந்த புவனேகபாகு, மாயாதுன்னை போன்ற சிங்கள மன்னர்களினுடைய மோதலினால் போர்த்துகேயரை இலகுவாக சிங்கள தலைவர்கள் உள்ளே கொண்டு சென்றார்கள் 1505ஆம் ஆண்டு. இது ஒரு பிரச்சனை அல்ல. ஆனால் போர்த்துகேயருக்கே அந்த நாடு சொந்தம் என்று ஸ்ரீலங்காவினுடைய அப்போதைய கைப்பொம்மை அரசனாக இருந்த டொன் ஜுவான் தர்மபாலன், எனக்கு ஒரு கப்பலை மட்டும் கொடுத்து விடுங்கள், இந்த இலங்கை தீவு உங்களுக்கே சொந்தம் என்று போர்த்துகேயருக்கு எழுதி கொடுத்தான். இதன் மூலமாக போர்த்துகேயர் இலங்கையை தங்களுடைய உரிமை என்று நம்பி இருக்க, அவர்களுடன் நடைபெற்ற போரில் ஒல்லாந்தர்கள் அந்த ஒப்பந்தத்தை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல், இதெல்லாம் ஒரு ஒப்பந்தம், இதெல்லாம் ஒரு ஆவணம் என்று காட்டுகின்றீர்களா என்று போரினால் அவர்களிடம் இருந்து கைப்பற்றி கொண்டார்கள். ஒல்லாந்தரிடமிருந்து எப்படி பிரிட்டிஷ்காரர்கள் அதை கைப்பற்றினார்கள் என்றால், அந்த இடமும் இப்பொழுது கிரீன்லாந்து இடமும் சரியாக வருகின்றது. பிரித்தானிய படைகள் ஒல்லாந்தரிடமிருந்து இலங்கையை கைப்பற்றுவதற்கு தருணம் பார்த்து காத்திருந்தன. அந்த தருணம் ஒல்லாந்து நாட்டில் நடைபெற்றது. ஒல்லாந்து நாட்டினுடைய மன்னனாக இருந்த ஸ்டெட்கோல்டர் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு பிரிட்டனுக்கு அரசியல் அடைக்கலம் தேடி ஓடுகின்றார். அவருக்கு அரசியல் அடைக்கலம் கொடுத்த பிரிட்டன் அதற்கு பதிலாக இலங்கை தீவு தமக்கே கையளிக்கப்படுகின்றது என்று எழுதி ஒரு படிவத்தை வாங்கி கொண்டார்கள். இந்த நிலையில் ஒல்லாந்தில் இப்பொழுது அதிகார கட்டிலில் ஸ்டெட்கோல்டர் இல்லை. ஆனால் அவருடைய கடிதம் பிரிட்டனிடம் இருக்கின்றது. என்னதான் செய்யலாம்? ஒல்லாந்து படை தளபதிக்கு ஒரு பெரும் சிக்கல் வந்தது. பிரிட்டனினுடைய தளபதி உடனடியாக இலங்கையை தங்களிடம் ஒப்படையுங்கள் என்று கேட்ட பொழுது ஒல்லாந்தினுடைய படை தளபதி, மிகவும் நல்லது, இப்படியான ஒரு கடிதத்தை தந்து இலங்கையை நீங்கள் பாதுகாக்க முற்படுவது மிக மிக சிறந்ததுதான். ஆனால் எங்களிடம் படை பலம் இருக்கின்றது, நாங்கள் இலங்கையை பாதுகாத்துக் கொள்ளுகின்றோம் என்று அவர் கடிதம் ஒன்றை வழங்கினார். இதன் மூலமாக பிரிட்டனை தாமதிக்க செய்து இலங்கையில் தங்களுடைய படைகளை நிலைநிறுத்திக் கொள்ள முயற்சி எடுத்த பொழுது பிரிட்டனுடைய படைகள் திருமலையிலிருந்து தாக்குதலை ஆரம்பித்து விட்டன. எனவே பிரிட்டனை பொறுத்தவரையில் இந்த கடிதம் என்பது ஒரு பொய்யான ஆவணம். நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்ற முடிவை எடுத்துவிட்ட பிரிட்டனுக்கு எந்த ஆவணமும் எதுவுமே பொருட்டாக இருக்கவில்லை. அதுபோன்ற ஒரு சூழ்நிலைதான் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பிற்கு இருக்கின்றது. அன்று பிரிட்டன் எப்படி இலங்கையை கைப்பற்றுவதற்கு எந்த ஆவணங்களையும் கருத்தில் எடுக்காமல் ஆதாரம் அற்ற அதிகாரத்தில் இல்லாத ஒருவருடைய கடிதத்தை ஆதாரமாக வைத்து இலங்கையை கைப்பற்றி இலங்கையினுடைய கடைசி மன்னனையும் தூக்கில் போட்டு இலங்கையை நூற்றாண்டு காலமாக அதிகார கட்டிலில் வைத்திருந்ததோ அது போன்ற ஒரு சூழ்நிலைதான் இப்பொழுது வருகின்றது என்பதை இலங்கை தீவை ஆதாரமாக வைத்து சிந்திப்பதற்கு இந்த இடம் சரியாக இருக்கின்றது. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் பிரிட்டன் அன்று இலங்கையை கைப்பற்றுகின்ற பொழுது என்ன மனோநிலையில் இருந்ததோ அதே மனோநிலையில் தான் இப்பொழுது இருக்கின்றார். எனவே எந்த ஆவணங்களும் அவர் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இல்லை. இதுதான் கள நிலவரமாக இருக்கின்றது. இந்த இடத்தில் வேறு என்னதான் செய்யலாம் என்றால் இப்போது செய்வதை விட வேறு ஏதோ ஒரு புதிதான ஜுனிக்கான வழியை கண்டுபிடிக்க வேண்டும். அந்த வழியை வரலாற்று காலத்தில் இருந்து இன்று வரை யாரும் கண்டுபிடிக்கவே இல்லை. ஏனென்றால் உலகத்தின் நிகழ்ச்சி திட்டமானது எந்த வழிகளையும் ஏற்றுக்கொள்ளாமல் தான் நினைத்த வழியில் செல்வதுதான் அதனுடைய பாதையாக கடந்த 500 வருடங்களாக இருக்கின்றது. இதை எப்படி திருப்புவது? இதுதான் இன்று உலக அளவில் எழும்பி இருக்கின்ற கேள்வி. இது சர்வதேச விவகார ராஜதந்திர வரலாற்றில் ஒரு ஜுனிக்கான கேள்வி. இதற்கான பதிலை கூறுவது மிகவும் கடினமானது. ஆனால் வாழ்வா சாவா என்ற முடிவை எடுக்க வேண்டிய ஒரு தருணமாக இது இருக்கின்றது. இந்த 500 வருட வரலாற்றில் அப்படி ஒரு முடிவை யாரும் எடுக்கவும் இல்லை. இதுதான் மிக பெரும் சோகமாகவும் இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.